நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய மைக் மோகன் சேனல் சார்பாக பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். India அசத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரஷ்யாவுக்கு அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஆயுதத்தை வந்து India வந்து களமிறக்கியிருக்காங்க. இதனால கடும் பீதியில பாகிஸ்தான் வந்து இருக்கு. அப்படி India வந்து எந்த ஆயுதத்தை களமிறக்கியிருக்காங்க, இதனால பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா உள்ள புகுந்து இஸ்ரேலுடைய பிரதமரையும் தூக்குங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லியிருக்கு. இதனால கொந்தளிப்புல இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடுமையான கடுப்புல இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லிருச்சு, இதனால பாகிஸ்தானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இப்ப என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லயும் நம்ம வீடியோக்கள் போறோம், அங்கேயும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாறி வரும் உலக சூழல்ல போர்கள் வந்து நவீனம் அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை ஏற்றுக்கொள்ளாத நாடுகள் பின்தங்கிடுவாங்க. அதனாலதான் India என்ன பண்ணிருக்காங்கன்னா தொடர்ந்து நவீன ஆயுதங்களை சோதனை செஞ்சுட்டு வர்றாங்க. அப்பேற்பட்ட வகையில தான் தற்போது ஸ்கிராம்ஜெட் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான ஆயுத சோதனையை India வந்து வெற்றிகரமாக செஞ்சிருக்காங்க. ஸ்கிராம்ஜெட் ஏவுகணையை இன்றைய தேதியில ரஷ்யா மட்டும்தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதனால ரஷ்யாவுக்கு அடுத்து இந்த ஏவுகணையை வெற்றிகரமாக பயன்படுத்தும் நாடாக India மாறும். இது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை வந்து உருவாக்கியிருக்கு. சாதாரண ஏவுகணைகள் ராக்கெட் மூலம் பறக்க வைக்கப்பட்டு இலக்கை தாக்கும். ஆனா இதுல சில சிக்கல்கள் இருக்கு. ராக்கெட்டுகள்ல இருக்கும் எரிபொருள் எரிய ஆக்சிஜன் வந்து தேவை. ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா நெருப்பு எரியாது. அதனால ஒவ்வொரு ஏவுகணை ராக்கெட்லையும் தனியாக ஆக்சிஜன் டேங்க் வந்து இருக்கும். இந்த டேங்க் வந்து ஏவுகணையுடைய எடையில பாதியை எடுத்துக்கொள்ளும். இதனால இவ்வளவு எடையை வைத்து அதிக வேகமாகவும் நீண்ட தூரத்துக்கும் செல்ல முடியாது. இந்த சிக்கலை சரி செய்ய கண்டுபிடிக்கப்பட்டதுதான் ஸ்கிராம்ஜெட். இது ஒரு வகையான ராக்கெட் என்ஜின். அதாவது இந்த ராக்கெட் பறக்கும்போது வளிமண்டலத்தில் இருக்கும் ஆக்சிஜனை பயன்படுத்தி அதை வச்சு எரிபொருளை வந்து எரிக்கும். இதனால ஆக்சிஜன் டேங்கை சுமந்து கொண்டே செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி செய்யறதால வெயிட்டும் குறையும், எடை குறைஞ்சா வேகமும் தாக்குதல் தூரமும் அதிகரிக்கும். ஒலியை விட ஐந்து முதல் ஏழு மடங்கு வேகத்துல ஏவுகணைகளை வந்து ஸ்கிராம்ஜெட் ராக்கெட்டால ஏவ முடியும். தரையிலிருந்து இருபதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் உயரத்துல ஒலியை விட அஞ்சுல இருந்து ஏழு மடங்கு வேகத்துல, அதாவது மணிக்கு ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்துல ஏவுகணை பயணிக்குது அப்படின்னா அதை ரேடார்ல கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நடக்காத காரியம். அதனாலதான் ஸ்கிராம்ஜெட் வந்து முக்கியமாக இருக்கு. இப்பேற்பட்ட ஸ்கிராம்ஜெட் ராக்கெட் ரஷ்யாவிடம் மட்டும்தான் இருக்கு. அதுவும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்ல இதை ரஷ்யா வந்து பயன்படுத்துறாங்க. அமெரிக்கா அணு ஆயுதங்கள் இல்லாத ஏவுகணைகளுக்காக ஸ்கிராம்ஜெட் ராக்கெட்டை உருவாக்க முயற்சி செஞ்சுட்டு வருது. ஆனா தொடர் தோல்வி ஏற்பட்டிருக்கு. China வந்து ஸ்கிராம்ஜெட்டை வைத்திருப்பதாக தகவல்கள் கசிஞ்சிருக்கு. இந்த லிஸ்டில் இப்போது India வும் இடம் பிடிச்சிருக்காங்க. அதாவது India வுடைய டிஆர்டிஓ கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி ஹைதராபாத்தில் இருக்கும் டிஆர்டிஎல் ஆய்வகத்தில் ஸ்கிராம்ஜெட் ராக்கெட்டை வெற்றிகரமாக பரிசோதனை செஞ்சு பார்த்திருக்காங்க.
ஆக்டிவ்லி கூல்டு ஸ்கிராம்ஜெட் என்ஜினை தொடர்ந்து பன்னெண்டு நிமிடங்களுக்கு தரையில இயக்கி சோதனை செஞ்சு பார்க்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டும் இதே போல சோதனை செய்யப்பட்டுச்சு. ஆனா அப்போது செய்யப்பட்ட சோதனையை விட இது மிக நீண்ட கால அளவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோதனை வெற்றி அடைஞ்சிருக்கிறதுனால அடுத்த அஞ்சு ஆண்டுகள்ல India சொந்தமாக ஸ்கிராம்ஜெட் என்ஜினை பயன்படுத்தும் நிலையை அடைவாங்க. இது வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு கெட்ட செய்தி அப்படின்னே சொல்லலாம். இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜின் எதிர்காலத்துல பிரம்மோஸ் டூ ஏவுகணையில பயன்படுத்தப்படும். இவற்றை கொண்டு ராவல்பிண்டியில் இருக்கும் பாகிஸ்தானுடைய ராணுவ தலைமையகத்தை வெறும் ரெண்டுல இருந்து மூணு நிமிடங்கள்ல நம்மளால தாக்க முடியும். இது தவிர அந்த நாட்டுடைய மிக முக்கியமான விமானப்படை தளங்களான சர்கோதா, முசப் மற்றும் கம்ரா ஆகியவற்றை நொடி பொழுதுல நம்மளால செயலிழக்க வைக்க முடியும். பாகிஸ்தானால இதை தடுக்கவே முடியாது. அது எப்பேற்பட்ட ஆயுதத்தை வச்சாலும் இந்த தாக்குதலை பாகிஸ்தானால தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த நாடு China கிட்டேருந்து வாங்கிய ஹெச் கியூ நைன் வான் பாதுகாப்பு அம்சத்தை பயன்படுத்துது. இதை வைத்து நம்முடைய தாக்குதலை தடுக்க முடியாது அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் நம்முடைய டிஆர்டிஓ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. அதுவும் உலகிலேயே யார்கிட்டையுமே, அதாவது ரஷ்யாவை அடுத்து வேற யார்கிட்டயுமே இல்லாத இந்த ஸ்கிராம்ஜெட் ஏவுகணையை சோதனை செஞ்சு பார்த்துருக்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையா பார்க்கப்படுது. உண்மையிலேயே India வந்து அசத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரஷ்யாவுக்கு அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஆயுதத்தை சொந்தமாக்கியிருக்காங்க ராணுவம். இதனால உஷார் நிலையில அப்படியே நடுக்கத்துல பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை பற்றிய கூடுதல் செய்திகள் வரும்போது உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் அப்டேட் பண்றோம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை போல் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை அமெரிக்கா கைது செய்ய வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதனால இஸ்ரேல் பாகிஸ்தான் இடையே இப்போ பிரச்சனை அதிகரிக்கும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. கடந்த முப்பதாம் தேதி வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க படையினர் கைது செஞ்சாங்க. வெனிசுலா நாட்டுக்குள்ள நுழைந்த அமெரிக்க படையில் நிக்கோலஸ் மதுரோவை பெட்ரூம்குள்ள புகுந்து கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவரும் அவருடைய மனைவியும் அமெரிக்கா அழைத்து செல்லப்பட்டாங்க. நியூயார்க்ல இருக்கும் சிறையில இருவரும் தனித்தனியாக அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் நிக்கோலஸ் மதுரோவை போல் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா கிட்ட பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாசா ஆசிப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, மேலும் மனித குலத்துல மிக மோசமான குற்றவாளி நெத்தன்யாகு. காசாவுல பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட கொடுமைகள் வரலாற்றுல கொடூரமானது. ஏன் அப்படின்னா கடந்த நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகள்ல இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களுக்கு செஞ்சதை எந்த சமூகமுமே செஞ்சதில்லை. உலகமே இவரை போன்ற ஒரு பெரிய குற்றவாளியை கண்டதில்லை. இதனால வெனிசுலா அதிபரை கடத்தியது போல இஸ்ரேல் பிரதமரையும் அமெரிக்கா கடத்த வேண்டும். அதே போல துருக்கியும் நாடு புகுந்து இஸ்ரேலை கடத்த வேண்டும். இதுக்காக பாகிஸ்தானியர்கள் பிரார்த்திக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இதனால இப்போ பாகிஸ்தான் மேல கடுமையான ஆத்திரத்துல இஸ்ரேல் வந்து இருக்கு. ஏற்கனவே இரண்டு நாடுகளுக்கு இடையே பாத்தீங்கன்னா நல்ல உறவு அப்படிங்கிறதே கிடையாது. இஸ்ரேலை தனி நாடாக இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் அங்கீகரிக்கல. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை அமெரிக்கா அல்லது துருக்கி கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ மோதலை அதிகப்படுத்தி இருக்கு. ஆனா பாகிஸ்தான் சொல்லிட்டு அமெரிக்கா செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நடக்காது. பாகிஸ்தானுடைய கோரிக்கையை அமெரிக்கா ஏற்க வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் அமெரிக்கா உறவை விட அமெரிக்கா இஸ்ரேல் உறவு அதிக நெருக்கத்துடன் இருக்கு.
அடிக்கடி டொனால்ட் ட்ரம்ப்பும் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் பேசிக்கொள்வது மட்டும் இல்லாம நேர்ல சந்திச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் சுட்டி காட்டுச்சு இல்லையா காசா விவகாரம், இந்த காசா விவகாரத்துல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே இஸ்ரேலுக்கு ஆதரவு நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. இதனால அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே வேளையில துருக்கியாவது நெத்தன்யாகுவை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து கெஞ்சிருக்கு. துருக்கியை எடுத்துக்கிட்டோம்னா அது பாகிஸ்தான் கூட நெருக்கமா செயல்பட்டுட்டு வருது. துருக்கி அதிபருடைய பெயர் தயிப் எர்டோகன். இஸ்லாமிய மதத்துல மிகுந்த நாட்டம் கொண்டவர். இவருக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இருக்கு. நீண்ட காலமாகவே துருக்கி இஸ்ரேல் மோதிட்டு வர்றாங்க. காசா மீதான போர் நடவடிக்கையின் போது கூட துருக்கி கட்டி கொடுத்த மருத்துவமனையை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இடிச்சாங்க. இதனால இரண்டு நாடுகளுக்கிடையே பிரச்சனை நிலவிட்டு வருது. இதை சாதகமாக்கி தான் துருக்கி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு பெஞ்சமின் நெத்தன்யாகுவை துருக்கியால தூக்கி வர முடியுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா இஸ்ரேலுடைய உளவுத்துறை, இராணுவ பலம், ஆயுத பலம் ஆகியவற்றில் சிறப்பாக இருக்காங்க. அதையும் மீறி துருக்கியால நாடு புகுந்து நெத்தன்யாகு அவர்களை தூக்குவது பெரிய கஷ்டம். இதனால பாகிஸ்தானுடைய இந்த பேராசை நிறைவேறும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே வேளையில பாகிஸ்தான் மீது இஸ்ரேலுக்கு இருக்கும் பகையை இன்னும் ஆழப்படுத்தி இருக்கிறாரு அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரான கவாஜா ஆசிப். இதனால இஸ்ரேல் விரைவில் பாகிஸ்தானை குறிவைத்து அதிரடி நடவடிக்கையில ஈடுபடலாம் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுக்கு ஒண்ணு மட்டும் புரியல, நாம இப்ப அமெரிக்கா கூட நெருக்கமாயிட்டோம், அமெரிக்கா நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும், நாம சொல்றதெல்லாம் வந்து அமெரிக்கா கேட்கிற அளவுக்கு தான் இப்ப நம்ம நடந்துகிட்டோம். அதனால இதுல நைஸா அமெரிக்காவுடைய காதுல போட்டு வைப்போம், ட்ரம்ப் கிட்ட சொன்னோம்னா ட்ரம்ப் அவர்கள் தான் எதையும் யோசிக்காம செய்யறாரு. அதனால இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களை கைது செஞ்சு அப்படியே தட்டி தூக்கிட்டு போய் அவங்க நாட்டுல வச்சிட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து நினைச்சு இப்படி ஒரு விஷயத்த வெளியில சொல்லிட்டாங்க. ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசிச்சு சொல்லணும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏற்கனவே ரொம்ப நெருக்கமா இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு எப்படி இந்தியாவும் ரஷ்யாவும் இருக்காங்களோ அந்த அளவுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருக்காங்க. இப்பேற்பட்ட நிலையில போயிட்டு நாம இதை சொன்னோம்னா நம்ம பேர் கெட்டு போகாதா, ஏற்கனவே நமக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இருக்கு, இஸ்ரேல் நம்ம மேல கோபமடையாதா அப்படின்லாம் கொஞ்சம் கூட ஒரு அமைச்சரா இருந்துட்டு, அதுவும் பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம கவாஜா ஆசிப் அவர்கள் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே வேடிக்கையா தான் இருக்கு. அவர் எதை மனசுல வச்சுட்டு சொன்னார் அப்படின்னு தெரியல. உண்மையிலேயே அவருக்கு மூளை இல்லை அப்படிங்கிறத இதன் மூலமா நிரூபிச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை அமெரிக்கா கிட்ட இப்படி இப்பயே நம்ம ஒண்ணு போட்டு வச்சோம்னா நாளைக்கு இஸ்ரேல் வந்து அமெரிக்கா பேச்சை கேட்கலனா, ஓ அன்னைக்கே பாகிஸ்தான் சொன்னுச்சுல அதையே நம்ம இப்ப செய்யக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள், அதாவது ட்ரம்ப் தான் வந்து மண்டையில ஒண்ணுமே இல்லாம இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாரு, அதனால ட்ரம்ப் அவர்கள் ஒருவேளை நினைக்க கூடுமோ அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இப்படி ஒரு பிட்டை போட்டு வச்சிருக்கா அப்படின்னு தெரியல. ஆக மொத்தத்துல என்னதான் பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவை ட்ரம்ப் அவர்களை ஏத்தி விட்டாலும் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டார் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இருந்தாலும் ட்ரம்ப்பை நம்ம புகழ்ந்து சொல்ல முடியாது. எப்ப மனுஷன் வந்து தலைகீழா மாறுவாரு, எப்ப அவருக்கு வந்து உள்ளுக்குள்ள மண்டைக்குள்ள ஏதாவது ஒண்ணு உள்ளுக்குள்ள போகும் அப்படின்னே தெரியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. India கூட அவ்வளோ நெருக்கமா இருக்கும், India தான் எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான நாடு, India போல வருமா அப்படின்லாம் சொல்லிட்டு இந்தியாவுக்கே வந்து மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சாரு.
அப்பேற்பட்ட ட்ரம்ப் நம்பி நாம எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.